அனைவருக்கும் வணக்கம். சிவகங்கை பாரதி மண்டலம் நடத்தும் 32வது வார நிகழ்ச்சியான கதை சொல்லுதல் நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கும் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறோம். நிகழ்வின் ஆரம்பமாக திருமதி அமுதா விஸ்வநாதன் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம்.
அனைவருக்கும் என் இனிய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். கவிதைகளில் வைரமுத்துவை நாம் பார்த்திருக்கிறோம். ஆனால் இந்த சிறு கதையில் வைரமுத்து இன்னும் ஆழமான கருத்துக்களையும் ஆழமான விஷயங்களையும் பேசியிருக்கிறார். முதல் கதையிலே முதல் வரியே எப்படி இருக்கும் அப்படின்னா, அந்த கதாநாயகன் சிவராமன் அப்படிங்கிற அந்த கதாநாயகன் தனது அப்பாவுடைய இறப்பிற்காக அமெரிக்காவிலிருந்து இந்தியாவுக்கு வந்திருப்பார். சென்னையில இருக்கக்கூடிய தனது வீட்டிற்கு வந்திருக்கிறார். அந்த வீட்டிற்கு வந்த உடனே அவர் அந்த தன்னுடைய அப்பாவுடைய அந்த பிரேதத்தை, இறந்த உடலை பார்க்கிறார். பார்க்கும்போது அவருக்கு ஒரு அழுக கூட வரல. அத வைரமுத்து ரொம்ப அழகா சொல்றாரு, அழ தெரியாத ஒரு சமுதாயத்தை நம்ம பார்க்கிறோமோ, தந்தையின் இறப்பிற்கு கூட அழ தெரியாத அல்லது அழ முடியாத அல்லது அழ விரும்பாத ஒரு சூழ்நிலையில் இருக்கக்கூடிய குழந்தைகளை நாம், ஒரு அந்த சந்ததியினரை நாம் சந்திக்கிறோமோ அப்படிங்கிற அந்த வரி ரொம்ப ஆழமான வரியா இருக்கும். சமூகம் அப்படி மாறிக்கொண்டிருக்கிறது. The world is shrinking அப்படின்னு சொல்லுவாங்க. உலகம் சுருங்கி கொண்டே வருகிறது அப்படின்னு சொல்றாங்க. உலகம் மட்டும் சுருங்கவில்லை, நம்முடைய மனமும் சுருங்கித்தான் போகிறது அப்படிங்கிறது ரொம்ப ஆழமா இந்த இடத்துல புரியுது. சிவராமன் என்ற அந்த கதாபாத்திரம் யோசிக்கிறது, நம்ம அப்பா நமக்கு என்னெல்லாம் நல்லது பண்ணியிருக்கார் அப்படின்னு அந்த கதாபாத்திரம் கொஞ்சம் கொஞ்சமா யோசிக்கும் போது அவனுக்கு ஞாபகம் வருது. ஸ்கூல்ல கொண்டு போய், பள்ளிக்கூடத்துல கொண்டு போய் அவங்க அப்பா முத முதல்ல விட்ட போது அவங்க ஆசிரியர்கிட்ட பேசுறது ஞாபகத்துக்கு வருது. பையனை என்ன வேணா பண்ணிக்கங்க, ஆனா அடிக்க மட்டும் கூடாது அப்படின்னு சொல்றது. எங்கே நாம் தவறு செய்கிறோம்? பள்ளிக்கூடத்துல போய் நம்ம டீச்சர்ஸ் பிரம்போட இருந்த காலத்துல இருந்த குழந்தைகள்லாம் நல்லா இருந்ததா நான் நினைக்கிறேன். அதுக்கப்புறம் வர்ற சமுதாயம், பிரம்புகளை பறித்து கொண்ட பிறகு வந்த சமுதாயம், அந்த அளவுக்கு நம்ம அந்த அவங்கள்ட்ட நம்ம எதிர்பார்க்க முடியல. நான் அமெரிக்கா போகும்போது என்னுடைய போட்டோவை அவருடைய அந்த வெங்கடாஜலபதி படத்துக்கு கீழே பர்சல் அப்பா வச்சிருந்தது அவருக்கு ஞாபகத்துக்கு வருது. அந்த பையனுக்கு கடைசியா யோசிக்கிறாரு, அப்பா நல்லவர் தான் போல. அமெரிக்கா போகும்போது விக்கி விக்கி அழுத ஞாபகம் வருது. சோ அப்பா நல்லவர் தான் போல அப்படின்னு ஒரு குழந்தை நினைக்குதுன்னா அதுக்கான என்ன காரணம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை எது தருகிறது, எது தராமல் இருக்க வேண்டும், அதையும் நம்ம இங்க யோசிக்க வேண்டியிருக்கிறது. இறப்பு முடியுது, அவங்க அப்பாவை தகனம் பண்ணிட்டு திரும்பி வராரு. வந்த உடனே அவங்க அம்மா அழுகுறாங்க, அப்பா போயிட்டாரேப்பா அப்படின்னு, நம்ம விட்டுட்டு போயிட்டாரேப்பா அப்படின்னு அழுகுறான். அப்பயும் அவன் அழுகலை, அவன் பேசாம நிக்கிறான். நின்ன உடனே எப்பயும் கேட்போம் இல்லையா ஒரு வரி, கடைசியா என்ன சொன்னார் அப்படின்னு. அதை அவன் கேட்கிறான், அப்பா கடைசியா என்னமா சொன்னார் அப்படின்னு கேட்கிறான். கேட்கும்போது அவங்க அம்மா சொல்றாங்க, நான் முன்னாடி போயிருவேன்னு நினைச்சேன்ப்பா. ஏன்னா அவங்க ஒரு வயது முதிர்ந்த உடம்பு சரியில்லாத ஒரு பெண்மணி. நான் முன்னாடி போயிருவேன்னு நினைச்சேன், ஆனா எனக்கு முன்னாடி அவர் முந்திக்கிட்டாரு.
உன்னை விட்டுட்டு போறனே அப்படின்னு சொல்றனே அப்படின்னு சொல்லி சொன்னதா சொல்றாங்க. என்ன பண்ணலான் இருக்கம்மா அப்படின்னு மெதுவா கேக்குறான். என்ன செய்யறதுன்னு தெரியல, என்ன பண்ணணும், மீதி இருக்கக்கூடிய காலத்தை வாழ்ந்துதானே ஆகணும் அப்படிங்கிற அந்த வயோதிகத்தின் வருத்தம், அந்த வார்த்தைகள் ரொம்ப நமக்கு கஷ்டமா இருக்கு. அப்ப அவன் கேக்குறான், என்னோட நீ வர்றியா அப்படின்னு கேட்டுட்டு அடுத்த வார்த்தையிலே சொல்றான், நீ வரமாட்ட. நம்ம கேட்கும் போதே நம்ம என்ன பதிலை எதிர்பார்க்கிறோமோ அதை நம்ம அங்கே சொல்லி சொல்லி அடுத்தவங்களை நம்ம தயார்படுத்துறோம். அது மாதிரி அவன் வந்து அவங்க அம்மாவை தயார்படுத்துறான். நான் கூப்பிடுறேன் ஆனா நீ வரமாட்ட அப்படின்னா என்ன, உன்னை என்னால கூட்டிட்டு போக முடியாத சூழ்நிலையில நான் இருக்கேன், என்னால கூட்டிட்டு போக முடியாது. அவனுக்கு அவனுடைய மனைவிட்ட இருந்து ஒரு மெசேஜ் வருது, அந்த தகனத்துல வந்து நீ தள்ளி நில்லு, தகனம் செய்யும் போது, தந்தையாரை தகனம் செய்யும் போது நீ தள்ளி நில்லு, ஏதாவது இன்ஃபெக்ஷன் ஆயிடும் பாத்துக்கோ அப்படிங்கிற மாதிரியான மெசேஜ் வருது. அதனால அவன் கொஞ்சம் தள்ளி நிக்கிறதா அவர் வைரமுத்து சொல்றார். அப்ப என்ன பண்ணலாம் அப்படின்ன உடனே, இந்த வீடை வந்து நான் வித்துடலான் இருக்கேம்மா அப்படிங்கிறான். அது ஒரு நல்ல ஒரு பெரிய வீடு, பல கோடிகள் தேரக்கூடிய ஒரு இடம், நல்ல இடம் அப்படின்னு சொல்லி சொல்றார். இதை வித்துடலான் இருக்கேன்னொன்னு, அப்பா இருந்த வீட்டையா, அப்பா வாழ்ந்த வீடுப்பா அப்படின்னு அவங்க ரொம்ப வருத்தத்தோடு சொல்றாங்க. மா, அக்பர் ஷாஜகான் வாழ்ந்த காலமே வாழ்ந்த அரண்மனைகளே போயிட்ட போது இது என்னம்மா, நம்ம இன்னைக்கு இருப்போம், நேத்து யாரோ இருந்தாங்க, இன்னைக்கு நம்ம இருக்கோம், நாளைக்கு வேற யாரோ இருக்க போறாங்க இந்த வீட்டை அப்படின்னு ரொம்ப யதார்த்தமா சொல்லுவான். அதுலயும் வைரமுத்து ஒரு அழகா ஒரு வரி சொல்றார், கிரிமினல்கள் தான் வந்து தனக்கு சாதகமாக வார்த்தைகளை பிரயோகித்துக் கொள்கிறார்கள் அப்படின்னு, அவங்களுக்கு தான் அந்த சந்தர்ப்பங்கள்ல எப்படி பேசுறதுங்கிறது தெரியுது அப்படின்னு அவனை ஒரு கிரிமினலா சொல்றார். அந்த பையன், அவனுடைய பேரு வந்து சிவராமன். சிவராமனை அமெரிக்காவுல சிவ் அப்படின்னு சுருக்கிக்கிறாங்களாம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உலகம் சுருங்கி விட்டது மட்டுமல்ல, மனமும் சுருங்கி விட்டது, இங்கே பெயரும் சுருங்கி விட்டது. சிவராமன் சிவாகி விட்டார். இந்த சுருக்கத்தை ஏன் அவர் இன்சிஸ்ட் பண்றாரு அல்லது அழுத்தமாக சொல்கிறார் வைரமுத்து அப்படின்னு சொன்னா, அங்கே பெயர் மட்டும் சுருங்கவில்லை, மனித மனமும் சுருங்கி விட்டது. அதை தான் நம்மளால பார்க்க முடியுது. ஸோ இதை தாண்டி அவன் வீட்டை விற்கணுங்கிறான். அம்மா வந்து வேண்டாம்ப்பா, இருக்கிறான் தாத்தா அம்மா அப்பா இருந்த வீடு ஏதோ சொல்றாங்க, ஒன்றும் கேட்கல. இல்ல வீடை விற்கணும்னு நான் முடிவு பண்ணிட்டேமா அப்படின்னோன்னா, அப்ப அவன் எனக்கு அப்படின்னு கேட்குறான். நான் என்ன செய்யப்பா, என்னால ஒன்றும் பண்ண முடியாது, நான் என்ன பண்ணேன் அப்படின்னோன்னா இந்த மாதிரி ஒரு வரியையும் கேட்குறான். நீ தான் வரமாட்டியே, உனக்கு ஒரு இடம் பார்த்து வச்சிருக்கேன். அம்மாவையும் அப்பாவையுமே கொண்டு போய் வைக்கிறதுக்காக ஒரு இடத்தை நம்ம தயார் பண்றோம், தயார் பண்ணி வச்சிருக்கோம். அங்கே நான் உங்களை விட்டுட்டு போறேம்மா அப்படின்னு. எனக்கு துணைக்கு யாருமே இல்லையப்பா அப்படின்னு சொல்றாங்க. அங்கே நிறைய பேர் துணைக்கு இருப்பாங்கம்மா, ஸோ நீ அங்க போய்க்கலாமே. நம்மள நிறைய பேர் இந்த 70கள் 60கள் 80களில் பிறந்த நாம என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, நம்மளை விட நம்ம குழந்தைங்க இன்னும் ஒரு படி மேல போகணும், பெரிய இடத்துக்கு போகணும், பெரிய படிப்பு படிக்கணும் அப்படின்லாம் யோசிக்கிறோமே ஒழிய, அந்த நம்ம அப்பா அம்மாவை நம்ம ஏதோ ஏதோ பார்த்துக்கிட்டோம். ஆனா அடுத்த ஜெனரேஷன் நம்மளை பார்த்துக்குமா அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்விக்குறியா இருக்கு. ஒன்று. ரெண்டாவது, அப்படி அவங்க பார்த்துக்கணும்னு நம்ம எதிர்பார்க்கிறது ரெண்டாவது கேள்விக்குறியா இருக்கு. நாமளே நாமாக நம்மை தயார் செய்து கொள்ள வேண்டும். இவங்க என்ன நம்மள அங்க இங்கேயும் அனுப்புறது, நம்மளே ஒரு இடத்த செட் பண்ணி போய்க்க வேண்டியதான் அப்படிங்கிற மனநிலைக்கு இந்த கதை நம்மை இட்டு செல்கிறது. ஸோ அந்த இடத்துல அந்த அம்மாவை கொண்டு போய் அந்த பழத்தோட்டம் அப்படின்னு சொல்றக்கூடிய அந்த இடத்துல கொண்டு போய் முதியோர் இல்லத்துல கொண்டு போய் விடுறான். விட்டுட்டு அந்த இடத்த விட்டு கிளம்புறான். அதுக்கான பணம் எல்லாம் ஒப்படைக்கிறான். இவன் கோடிக்கணக்கில் இந்த இடத்த வித்துறான். 3 மாசம் அங்கேயே தங்கி இருக்கான். தங்கி இருந்து எல்லா வேலைகளையும் செஞ்சுட்டு அந்த பழத்தோட்டத்தை விட்டுட்டு அப்ப அந்த உரிமையாளர் சொல்றாரு, நாங்கெல்லாம் உங்களுக்கு பாத்துக்கிறோமா, உங்க பையன் மாதிரி தாமா நாங்கெல்லாம் அப்படின்னு சொல்றாங்க. நாங்க பாத்துக்கிறோம் உங்களை, நீங்க கவலைப்படாதீங்க அப்படின்லாம் சொல்றாங்க. மருத்துவ செலவு எல்லாத்துக்கும் தனி பட்ஜெட் போடுறாங்க. எல்லாத்துக்குமான பணத்தை அவன் கொடுத்துட்டு அந்த இடத்த விட்டு கார்ல வெளியில வர்றான். வாடகை கார்ல வெளியில வர்றான். அந்த தாய் அந்த இடத்துல இருந்து தன் மகன் தன்னை பார்க்க மாட்டானா அப்படின்னு அப்படியே நிக்கிறாங்க. கை உயர்த்தியபடியே நிக்குது. ஆனா கார் கண்ணாடி கதவு இறங்கல. அப்படிதான் வைரமுத்து சொல்றார். கார் கண்ணாடி கதவு இறங்கல, கையும் அசைவட்டதாக தெரியவில்லை, கார் நகர்ந்து விட்டது, கார் போயிடுச்சு. சோ இந்த அம்மா கையை தூக்கினபடி அப்படியே கை மெல்ல கீழே இறங்கியது அப்படிங்கிறார். அது என்ன சொல்றாரு, என்ன சொல்ல வர்றாரு அந்த இடத்துல புரியல. கை தானாக கீழே இறங்கியது, அவ்வளவுதான், முடிச்சிடறாங்க. இதுக்கு பிறகு இந்த பையன் போயிடுறான், அமெரிக்காவுக்கு திரும்ப போயிடுறான். போய் இறங்கினவொடனே அவனுடைய ஒய்ஃப் கவு அவங்க வந்து இவனை ரிசீவ் பண்ணி வீட்டுக்கு கூட்டிட்டு போறாங்க. கேட்கிறான், பணம் வந்துருச்சா? ஏன்னா அவர் பாதி பணம் தான் அந்த இடத்த வாங்கினவர், பாதி பணத்தை தர்றேன், மீதி பணத்தை நான் வந்து கொண்டு வந்து நேரடியாவே கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ பணம் வந்துருச்சா அப்படின்னு கேட்கறான். எல்லாம் வந்துருச்சு அப்படின்றாங்க. எல்லாம் முடிஞ்சு வீட்டுக்கு கூட்டிட்டு போறான். கூட்டிட்டு போறாங்க அவங்க ஒய்ஃப் கூட்டிட்டு போய் எல்லாம் குளிச்சு கிழிச்சு சாப்பிட்றதுக்கு ரெடி ஆகி வந்து சாப்பிட்றதுக்கு டைனிங் டேபிள்ல உட்காரான். குழந்தை நல்லா இருக்கான்னு கேட்கறான். ஸோ நம்ம குழந்தைகளை வந்து நினைக்கிறோம், ஆனா நம்ம பெத்தவங்க நம்மளை அவங்களுக்கு நம்ம குழந்தைங்க அப்படிங்கிறத கொஞ்ச நாள்ல நம்ம மறந்துடுறோம். ஸோ குழந்தை நல்லா இருக்கா அப்படின்னு கேட்கறான். எல்லாம் நல்லா இருக்காங்க, ஓகே அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்து சாப்பாடு கொடுத்துட்டு இருக்காங்க. அப்ப ஸ்வீட் வாங்கிட்டு வந்தீங்களா அப்படின்னு கேட்கறான் அவங்க ஒய்ஃப். ஆமா, நீ சொன்ன கடையில கரெக்டா சென்னையில நீ சொன்ன கடையில நான் அவனே போய் நடந்து போய் கஷ்டப்பட்டு வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்றான். எடுத்து வச்சோன்னா ஒரு கருங்காஃபி அப்படின்னு சொல்றாங்க. அடர்ந்த கரு நிற காஃபி அப்படின்றான். ஏன்னா அந்த துக்கத்துக்கு அடையாளமா வைரமுத்து சொல்றதா நான் நினைக்கிறேன். அந்த காஃபி அங்க வைக்கிறாங்க. வச்சுட்டு அவங்களுக்கான சாப்பாடு எல்லாம் ரெடியா இருக்கு, எல்லாம் உட்காந்து சாப்பிடுறாங்க. அந்த ஸ்வீட் எடுத்துட்டு வா அப்படின்னு அவன் சொல்றான். துக்க வீட்டுக்காரங்களுக்கு ஸ்வீட் கொடுக்க கூடாது அப்படின்னு அவங்க ஒய்ஃப் சொல்றாங்க. துக்க வீடா, அப்பா இறந்து 3 மாசம் ஆச்சே, இனி என்ன அப்படின்னு கேக்குறான்.
இல்ல, நீங்க அட்லாண்டிக் கடலை தாண்டும் போது உங்க அம்மாவும் இறந்து விட்டதாக செய்தி வந்தது அப்படின்னு சொல்ற. அதை ஏன் நீ எனக்கு சொல்லலை அப்படின்னோடனே, நீங்க அங்க இருந்து டயர்டா வருவீங்க, ஜெட்லாக் ப்ராப்ளம் இருக்கும் உங்களுக்கு, அந்த டைம்க்கான பிரச்சனை, பயண களைப்புன்னு சொல்றோம் இல்லையா, அது இருக்கும். ஸோ உங்களுக்கு நான் இப்போதைக்கு இதை சொல்ல வேண்டாம், பிறகு சொல்லலாம் நான் நினைச்சேன். அல்லது நீங்க அழுது ஒரே ஆர்ப்பாட்டம் பண்ணுவீங்க, உடனே டிக்கெட் எடுக்க போவீங்க, உடனே ஊருக்கு போவேன்னு கிளம்புவீங்க அப்படின்லாம் அவங்க ஒய்ஃப் சொல்றாங்க. அவன் பேசாம சாப்பாட்டுல கையை வச்சவன் என்ன இருந்தாலும் தான் ஆடாவிட்டாலும் தன் சதையாடும் இல்லையா, தன் பெத்த தாயல்லவா, கையை உதறிட்டு எந்திரிக்கிறான். இவங்க இப்படி சொன்னவன் அமைதி ஆயிடுறான். ஓ, இதுவும் சரிதானோ, இந்த இடத்துல நம்ம இப்படி ரியாக்ட் பண்ணக்கூடாதோ அப்படின்னு யோசிச்சுட்டு பேசாம நிக்கிறான். 3 மாசம் லீவ் ஆயிடுச்சு, அதை எப்படி சரி பண்ண போறீங்க அப்படின்னு கேட்கிறான். ஓவர் டைம் பண்ணி சரி பண்ணிக்கிறேன் அப்படின்றான். இப்ப அம்மா இறந்துட்டாங்க, இப்ப என்ன பண்றதுன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம யார்கிட்ட ஒப்படைச்சோமோ உங்ககிட்ட நம்ம நிறைய 60,000 ரூபாய் பணம் கொடுத்துட்டு வந்திருக்கோம். அவங்க மாசம் இவ்வளவு அப்படின்னு சொல்லி பணம் கொடுத்துருக்கான். ஸோ அவங்க அந்த பணத்தை செலவு பண்ணிக்கட்டும், பத்தலைன்னா கூட நம்ம இங்கேருந்து போட்டுக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. செய்ய வேண்டிய காரியங்களை எல்லாம் அவர் செய்வார், அங்கிருந்து செய்ய சொல்லிடுவோம், அவர் பார்த்துக்குவார். நாம இங்க இருந்து ஸ்கைப்ல, இதுல ஸ்கைப்ல நம்ம இங்க இருந்து அங்கே எரியூட்டக்கூடிய விஷயங்களை நாம இங்கே பார்த்துக்குவோம் அப்படின்னு அவங்க ஒய்ஃப் சொன்னதை அவன் கேட்டுக்கிறான். அம்மா அங்கே அவருடைய சிதை எரிந்து கொண்டிருப்பதை இங்கே ஸ்கைப்ல கணவனும் மனைவியுமாக உட்கார்ந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இந்த நிகழ்வு வந்து உண்மையிலே நிதர்சனமான ஒரு உண்மையாக தெரிகிறது. எப்படி இப்படி நம்ம யாரை குறை சொல்றது? மகனையா? அல்லது பெத்த தாய் இனிமே நமக்கு காப்பாத்துறதுக்கு ஆள் இல்லையே, தன்னுடைய உயிரை மாய்த்து கொள்வோம் என்று அந்த மாய்த்து கொண்ட அந்த தாயவா? அல்லது மரணம் அவர்களை தேடி வந்ததா? அல்லது இறந்து போன கணவர் அவரை கூட்டி சென்றாரா? தெரியவில்லை. இனிமே இந்த அம்மா இருந்தா ரொம்ப கஷ்டப்படுவாங்கன்னு கடவுளேன்னு கூட நினைச்சிருக்கலாம். எது உண்மை என்று தெரியவில்லை. ஆனா இறந்ததா செய்தி மட்டும் வருது. இப்படிப்பட்ட அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில அந்த அவங்க ஒய்ஃப் வந்து டீ எடுத்துட்டு வந்து வச்சுட்டு டீ ஆறுது அப்படின்னு முடிக்கிறாங்க. டீ ஆறுது, ஆனா அங்கே சிதை எரிகிறது, சிதையில் தாய் எரிந்து கொண்டிருக்கிறார். இங்கே டீ ஆறுறதுக்காக அவங்க கவலைப்பட்டுட்டு இருக்காங்க. ஸ்கைப்புல பார்க்க வேண்டிய சூழ்நிலை. பெற்ற தந்தையை சிதையில் ஏற்றிவிட்டு வீடையும் வித்துட்டு அந்த காசையும் எடுத்துக்கொண்டு பெற்ற தாயை கொண்டு போய் முதியோர் இல்லத்துல விட்டுட்டு இன்னைக்கு இங்க வந்து நிக்கக்கூடிய சூழ்நிலைக்கு வளர்த்தது யார்? நம்ம தானே. நம்மளை விட நம்ம பையன் இன்னும் உயர்வா போகணும்னு நினைச்சது நம்ம தான். இந்த சிவராமன் அவங்க தந்தையார் இறந்ததுக்காக தலைமுடியை கூட எடுத்துக்கொள்ள மறுத்து விட்டான்.
மீசையையும் யோசித்து கொண்டே எடுக்கிறான் அப்படின்னு வைரமுத்து சொல்றார். மீசையை எடுக்கிறது கூட அவனுக்கு யோசனையா இருக்கு, எடுப்போமா வேண்டாமா. இந்த ஒரு நிஜமான நிகழ்வு எனக்கு ஞாபகத்துக்கு வருது. என்னுடைய சொந்த சித்தி, அவங்களுக்கு ரெண்டே பையன். அவர் ஏர்ஃபோர்ஸ்ல பெரியவர் வந்து அண்ணன், பெரிய அண்ணன் வந்து ஏர்ஃபோர்ஸ்ல வேலை செஞ்சாங்க. சின்னவர் வந்து பக்கத்துல தான் இருந்தாங்க. அம்மாவுக்கு மூத்த பையன் தானே கொல்லி வைக்கணும் அப்படின்னால அந்த டைம் அண்ணன் வந்திருந்தாங்க. வந்திருந்த போது அம்மா சித்திக்கு வந்து ஆம்பளை பிள்ளைங்கன்னா ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அவங்களுக்கு ஏற்கனவே ரெண்டு பையன்தான். எங்க அம்மா வந்து அக்கா சொந்த சகோதரி, அவங்களுக்கு நாங்க 4 பெண் குழந்தைங்க, ஒரே ஒரு அண்ணன் தான் எனக்கு. அந்த அண்ணனை ரொம்ப பிடிக்கும். ஏன்னா ஃபர்ஸ்ட் அண்ணன் தான் குழந்தை இந்த வீட்டுக்கு. அதனால அண்ணன் மேல ரொம்ப இஷ்டம். அந்த 2 குழந்தைங்களையும் ரொம்ப பிடிக்கும். 3 பசங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப உயிர். அடிக்கடி பேசும்போதெல்லாம் சொல்லுவாங்க, எப்படினாலும் பொம்பளை பிள்ளைங்க நீங்க யோசிச்சுதாப்பா வர முடியும், கேட்டுதாப்பா வர முடியும், உங்க வீட்டுக்கார் ஒத்துக்கிட்டாதாப்பா நாங்கெல்லாம் செத்து போனா வர முடியும், ஆனா பசங்க அப்படி கிடையாது, வந்து நிப்பானுங்கப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா நடந்தது என்னவோ, இதே இந்த சிவராமனின் நிகழ்வு தான் எனது சகோதரனின் வாழ்க்கையிலும் நடந்தது. அவரும் அப்படிதான் தலைமுடியை எடுத்துக்கொள்ள மறுத்து விட்டார். மீசையையும் அவர் எடுத்துக்கல. சிவராமனாவது பரவாயில்ல, வைரமுத்துவின் கதாநாயகன் சிவராமனாவது பரவாயில்லை, மீசையை எடுத்துக்கொண்டார். எனது சகோதரன் கையை மட்டும் லேசாக பிளேடினாலே சுரண்டி கொண்டார். அவ்வளவுதான். இந்த கதை எனக்குள் ஏற்படுத்திய பாதிப்பு ரொம்ப அதிகம். ஏன்னா வாழ்க்கையோட நான் தொடர்பு படுத்தி பார்க்கும்போது, எனது ஒரு கூட வேலை செஞ்ச ஒரு டீச்சர் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அவங்க பையனை வெளிநாட்டுக்கு அனுப்புனாங்க, லண்டனுக்கு அனுப்புனாங்க. சின்ன வயசுல அவன் படிக்கிறதுக்கு எல்லாமே ரொம்ப கஷ்டப்பட்டு தான் செலவு பண்ணாங்க. அவர் வந்து ஒரு கவர்மெண்ட் டிரைவர் தான். ஆனா அவங்க வந்து நிறைய செலவு பண்ணி நிறைய கடன்களை வாங்கி இந்த பையனை படிக்க வச்சாங்க. நர்சிங் படிச்சான், எம்எஸ்சி நர்சிங் படிச்சான். லண்டன்ல ஆக்ஸ்போர்டு இல்ல ஹாஸ்பிட்டல்ல அவனுக்கு வேலை கிடைச்சது. இப்ப அவங்க அம்மா அப்பாவுடைய நிலைமை என்ன அப்படின்னு சொன்னா, அவன் வந்து இந்தியாவுக்கு வரமாட்டேன், நான் இந்தியாவில எனக்கு எந்த விதமான சொத்தும் வேண்டாம், இதே சிவராமனுடைய வேலையை தான் அவனும் செய்யறான். எப்படி செய்யறான் அப்படின்னா கொஞ்சம் வித்தியாசமா வீடெல்லாம் வித்துட்டான். சொந்த வீடை வித்துட்டு அம்மாவும் அப்பாவும் வாடகை வீட்டுல இருக்காங்க இந்த வயசான காலத்துல. அவன் ஏதோ வந்தான், அவனுடைய பொண்ணுங்களுக்கு காது குத்த நல்லா சிறப்பா பண்ணான், பண்ணிட்டு அவன் வாடகை போயிட்டான். இவங்களை கூட்டிட்டு போறேன் கூட்டிட்டு போறேன்னு அவங்க பார்த்துட்டு இருந்த வேலையை, தற்காலிகமாக பார்த்து கொண்டிருந்த வேலையை கூட அவங்க விட்டுட்டு பையன் தன்னை கூட்டிட்டு போவான்னு ரெடியா இருந்தாங்க. கடைசியில போற நேரத்துல இல்ல பேங்க்ல அமௌண்ட் நிறைய வேணும், அதனால என்னால கூட்டு போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டு போயிட்டான். சோ இந்த கதை நம்முடைய வாழ்க்கையிலையும் இதே மாதிரி நடந்துகிட்டு இருக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சிகளோட தொடர்புடையதா இருக்கிறதுனால இது நமக்கு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்துது.
வாழ்வென்பதோ கீதம் நின்றதே நாதம், நாளொன்றிலும் ஆனந்தம். வேதனை தீரலாம், வெறும் பனி தொடரலாம், நம் சொந்தமே ஒரு உறவிலும் இங்கு தொடரலாம். உறவுகள் சிறுகதை, உணர்வுகள் தொடர்கதை, ஒரு கதை இங்கு தொடரலாம், உணவிலும் இங்கு முடியலாம், இனி எல்லாம் சுகமே.